வெற்றிவேகில் முருகனுக்கு அரோகரா முத்துக்குமாரனடியம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா முத்துக்குமாரனடியம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடியம்மா உன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா உன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா முத்துக்குமார நடிகம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான் மயில் மீது நடமாடி வருவான் வேலன் மயில் மீது நடமாடி வருவான் மயில் கொண்டு கவனது மலரடி வணங்குவேன் மயில் கொண்டு கவனது மலரடி வணங்குவேன் முத்துக்குமார நடியம்மா அம்மா அம்மா வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன் வடிவேலை கை கொண்டு வருவான் வந்த வினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா முத்து முத்துக்குமாரம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடி அம்மா கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான் கோழி கொடி கொண்டு வருவான் வேலன் கோழி கொடி கொண்டு வருவான் கொடிய வினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா முத்து முத்து குமாரையம்மா சூராதி சூரனை வென்றவன் வல்ல சூராதி சூரனை வென்றவன் சூராதி சூரனை வென்றவன் வல்ல சூராதி சூரனை வென்றவன் தீராத நோய் தன்னை ஆழ்பவன் தீராத நோய் தன்னை தீர்த்துமேயாழ்பவன் முத்து முத்துக்குமாரம்மா அம்மா அம்மா முத்து அம்மா ஆறுபடை வீட்டினிலே அமர்வான் முருகன் ஆறுபடை வீட்டினிலை அமர்வான் ஆறுபடை படை வீட்டினிலை அமர்வான் வேலன் ஆறுபடை வீட்டினிலை அமர்வான் தேறுதல் சொல்லியே அடியாறை காப்பான் தேருதல் சொல்லையை அடியாரை காப்பான் முத்துக்குமாரனடியம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா வண்ணமயில் மீதிலே வந்தான் நீல வண்ணமயில் மீதிலே வந்தான் கண்ணம் மதை தொட்டான் கையை பிடித்தான் கண்ணம் மதை தொட்டான் கையை பிடித்தான் முத்து முத்துக்குமாரையம்மா அம்மா அம்மா, முத்து அம்மா கைவிட்டு விடுவானே என்றேன் என்னை கைவிட்டு விடுவானோ என்றேன் கையின் மேல் பிடித்து கைவிடேன் என்றான் கையின் மேல் பிடித்து கைவிடேன் என்றான் முத்து நடு அம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடு அம்மா மெய்கண்ட கண்ட அடி அம்மா அம்மா மெய்கண்ட கண்ட அடி அம்மா மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ முத்து முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்து அம்மா வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் முருகன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் எந்தன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் வாழ்கவே வாழ்க வளர்மொத்து குமரன் வாழ்கவே வாழ்க வளர்மொத்து குமரன் முத்து குமாரனடையம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடையம்மா முன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா முன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா മുത്ത് കുമാരനടയമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടയമ്മ അമ്മ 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 അമ്മ